அனைத்து நல்ல உள்ளவங்களும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்தேன். எனக்கு உடம்பு சரியில்லையா, அதனால தான். யாரையுமே காணல. இல்லை. சிவா சரவணன் சரவணன், என்ன ஆச்சு சிஸ்டர்? உடம்பு சரியில்லாத ட்ரிப்ஸ் போட்டுட்டு இப்போ தான் கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் இல்லை, சாயந்தரமாக வந்துட்டேன். வந்துட்டு டேப்லெட்லாம் கொடுத்துருந்தாங்க, டேப்லெட்லாம் போட்டு முடிச்சுட்டேன். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? அவ்வளோ நல்லவளா நீ, நல்லவனா நீ? நீ வணக்கம் சகோதரி, யார் உங்கள் கையில் காயம் உண்டாக்கியது? இது காயம் இல்லை, ட்ரிப்ஸு போட்டது. ஃபீவரா? நார்மல் ஃபீவரா? நார்மல் தான், ஃபீவர் தான், மற்றபடி எதுவும் இல்லை. இப்போ ஆனால் யாரையுமே காணோம் லைவ்ல. என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் தூங்கிட்டாங்களோ? உங்கள் ரேட் என்ன? உங்கள் வீட்டு பெண்கள் ரேட் என்னவோ அதுதான். என்னோட ரேட் கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட ஃபுல் வீடியோவை போய் பாருங்கள். நீங்கள் கேட்டது தவறா இல்லையான்றது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. யாமிருக்க பயமே. டேக் கேர் அக்கா, thank you. Hi hello வணக்கம், நான் சரணக்கா. Shanthi Selvaraj, okay, take care of the health sister, thank you. யாமிருக்க பயமேன் super அக்கா. ரமேஷ் ஹாய்.
ஒரு பிரதர் வந்து என்ன கேட்டார், உங்கள் ரேட் என்னன்னு கேட்டார். நான் ரேட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ரேட்டை விஷயம் பேசலாமா பேசக்கூடாதான்றது நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தா நான் யாருன்றது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, சரியா? மகேஷ் பாபு ஹாய். அக்கையா ஹாய். டாக்டர் என்ன சொன்னார், ரெஸ்ட் எடுமா அப்படின்னாங்க. நான் சரி ரிலாக்ஸ் ஆகலாம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்தேன். யாரெல்லாம் இன்றைக்கி புதுசாக லைவ் வரீங்களோ அவங்க எல்லாருமே மறக்காமல் என்னோடய சேனல் போயிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, I am new Shanthi Selvaraj. இது வந்து நீங்கள் அது என்ன ஊர், சாரி, அந்த பூதேரி தானே? சாந்தி செல்வராஜ் அப்படின்னா எனக்கு அந்த டவுட் தான் இருக்கு. Hi new free free Krishna hi Jothi bro hi. Senthil நான் சரண் அக்கா, தெரியல யாருன்னு. Surya M P M K milk Kumar என்ன கையில் மாவு கட்டு. Karthik Karthik super, thank you. Hey K Ajith hi. யார் யாரெல்லாம் இதில் நியூவாக வரீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தவறாக பண்ணுறவங்களுக்கும் ஒரு கமெண்ட் சொல்லிடுறேன், ஹாப்பி தான், அதை பற்றி நான் ஃபீல் பண்ண மாட்டேன். Black slow please hi. என்னோடய வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு ஃபுல் வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்புறம் அட நம்ம இன்னைக்கு தான் வேறு கேமரா தள்ளி வச்சு பார்க்க நான் நியூவாக வந்திருக்கீங்களா? ம். அக்கா என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையா? ஆமாம். Hi baby.
தள்ளி வச்சு பாருங்க, கிட்ட வச்சு பாருங்கன்றாங்க முகத்தை. ஜோதிமா லைக் போட்டேன் உன் இதயம். லக்ஷ்மணன் இன்னும் தள்ளி வச்சு பார்க்க புரியல. தள்ளி வச்சுனா எப்படி? ம் ஹாய்ங்க, நானும் புதுசு தான். புதுசாக லைவ் வரவங்க எல்லாமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கார்த்திக் சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேன். அக்கா நீ என்ன ஜாப் செய்கிறீங்க? நான் வந்து பார்த்தீங்கன்னா மூவியில் மூவி ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் தான் வச்சுருக்கேன். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ். அது இல்லாத டிஐ, எடிட்டிங், கலர் கரெக்ஷன் இதெல்லாமே நம்ம வச்சுருக்கோம். ஸோ நம்ம ஆஃபீஸ் வந்து சாலிகிராமம் தான். என்னோடய வேலை பார்த்தோன்னா இதுதான். சில பேருக்கு வந்து தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது நான் என்ன வேலை பார்க்குறேன் என்னன்னு. சொந்தமாக ஆஃபீஸ் இருக்குது நமக்கு சாலிகிராமத்தில். சினி ஃபீல்டு படத்துக்கு சம்மந்தமாக பண்ணதான். நடிக்க ஆசை இல்லை, படம் எடுக்க ஆசை. சூர்யா எம் பிஎம்கே மேலகாமி நம்ம அக்காவுக்கும் அண்ணி, நம்மளோட பெண் குழந்தைகள், பெத்த தாய்க்கும் அதுதான். இதில் என்ன நான் காமிக்கிறது? என் அன்பு மகளை எப்படி இருக்கீங்க? அந்த ஊரில் இருந்து பேசுகிறீங்க. எங்கள் ஊர் பேர் என்ன? ராஜசேகரன். ராஜனா சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் அன்றைக்கி உடம்பு சரியில்லை சார், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேன். ராஜநாயகம் சார் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு நீங்கள் வந்திருந்தீங்க. அதன் பிறகு இடையில ஒரு வந்திருந்தீங்க. நெக்ஸ்ட்டு உங்களை நான் மீட் பண்ணவும் முடியல. தப்பாக எடுத்துக்காதீங்க. Sorry sir. இப்போ உங்கள் பேரை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு சார். என்ன ஒர்க் போயிட்டுருக்கு அப்படியே நீங்கள் சொன்னீங்கனாலும் பரவாயில்ல. அபிநய அக்கா பேட் கமெண்ட் போடுறவ கொட்ட ஆ மத் போதும். ஓகே. டிவிக்கு அக்கா ஹாய் ஹாய். ஸோ நீ பிஸ்னஸ் சரிங்களா? எஸ். சொந்தமாக ஆஃபீஸ் தான் வச்சுருக்கேன், jothicreations சொல்லிட்டு. படத்தில் நடிக்க வரலாமா? ம் வரலாமே.
அடுத்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ஆடிஷன் நடக்கும். அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடுவாங்க. உங்களுக்கு விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? அது சொல்கிறேன் எப்பான்னு சொல்லிட்டு. Okay, bye, good night. உன் கையில் என்ன சொல்லுங்க? அதுவா, இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ட்ரிப்ஸ் போடுறது கொஞ்ச நேரம் இருக்கணுன்னாங்க. அதை அப்படியே ஒட்டியிருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அது நல்லா தான். ஹாய், என்ன ஆச்சு? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? க்யூட் லிஃப் அப்படியா? நான் thank you. என்ன உடம்பு சரியில்லையா? எஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக யாரெல்லாம் வரீங்களோ அவங்களும் மிஸ் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பேச்சு முத்து ஹாஸ்பிட்டல் போனீங்க. இங்கிருந்தா என்னங்க?
நான்
ஆ,
இந்த தாயில எடுத்துட்டு கொடுத்துருப்போம்.
எந்த தைலம்? எதுமா? இதோ வரேன், ஒரே நிமிஷம்.
ஒரே போட்டு
என்னது? எந்த தைலம்?
தாயம்
அதான் எந்த தைலம்?
ஏதோ ஒன்று ரெட் கலரு ரெட்டுங்களா?
விக்ஸ் இருக்கு. விக்ஸா? அது இருக்கு.
சூப்பர்.
இந்தா. ஆர்டர் பண்ணிட்டியா?
ஆ, ஏய் இறங்கி போட்டு.
நீ தான் சொன்னப்போ. வந்துட்டேன் வந்துட்டேன். ஹாய் ஹாய் ஜோதிமா, உங்க இணையவழியில் இணைந்துள்ளேன். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓய் எங்கே? Hi hi sister. நடிக்க விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பாக வந்து ஆடிஷன் அட்டன் பண்ணலாம். அதுக்கான நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ஆடிஷன் போவோம். அது அட்வர்டைஸ்மெண்ட் போடும்போது நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்மளுடைய சேனல்லையும் அந்த ஃபோன் நம்பர் அதுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்போம். நோட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அது என்றைக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஆடிஷன் அட்டன் பண்ணலாம். சரிங்களா? கைக்கு என்ன பேண்டேஜ் மேடம்? ஒன்றும் இல்லை, சும்மாமா. Sir good Lakshmi sister. All age groups வரலாமா? கண்டிப்பாக அதுக்கு ஏஜ் வைஸ்லாம் போட்டிருப்பாங்க. டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே போடுவாங்க. அது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போவே வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதில் ஸ்டோ நாங்கள் ஒரு போஸ்ட்டு போடுவோம். ஃப்ரைடே போடுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃப்ரைடே வந்து அந்த போஸ்ட்டு YOUTUBE, FACEBOOK, அப்புறம் INSTAGRAMில் ஸ்டோரிலாம் அப்டேட் பண்ணுவாங்க. ஏஜ் வயசுக்கு எத்தனை வயசுலேருந்து தெரியல, ஆள் எடுத்துகிட்ருக்காங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு தான். இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுங்க மேடம். ஜோதி ஐடினா இதே தான் அதே தான் அப்படின்ற மாதிரி jothis ஜேஓ, நான் சொல்கிறேன் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஜேஓடிஹெச்ஐ டா எஸ் இந்த மாதிரி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா நான் தான் ஃபஸ்ட்டு அதில் ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ்ஸில் இருப்பேன். jothis YOUTUBE ஐடி சேனலில் நீங்கள் இருக்கும் பாருங்கள், என்னோடய நேம் ஜோதிஸ்னால் அதே நேம் எடுத்து அங்கே சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். அதில் ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஃபாலோவர்ஸ்க்கு மேலே இருக்காங்க. அஞ்சு லட்சத்துக்கு பே மேலே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஃபோன் நம்பர் எல்லாம் போட்டு இருக்கீங்க, கால் பண்ண எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்களா? அது ஆஃபீஸில் அட்டன் பண்ணுவாங்க. ஃபோன் நம்பர் எல்லாம். சதீஷ் கை I love you. ஐயோ ஓடிக்கிட்டே இருக்குது. வாழ்கி கணேஷ் பாடல்களை யூடியூப்பில் கேளுங்கள், அவர் உலகின் பிரம்மாண்ட பாடகர். ஓகே, வாழ் வாழ்க்கை கணேஷ் தெரியுமே. வாழ்க்கை கணேஷ் பாடல்களை யூடியூப் கேளுங்க, உலகில் பிரம்மாண்டமான பாடகர். நீங்கள் சாமி ஆடுவீங்களாக்கா? சாமியாக ஆட மாட்டேன், சாமி ஆடுறவங்களையும் நம்ப மாட்டேன். சாமி கும்பிடுவேன், அதுக்குன்னு சாமிக்கு அடிட்டும் கிடையாது.
எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, சாமி வந்துடுச்சு சாமி வந்துடுச்சு அவங்க காலில் விழணும்னு. அதெல்லாம் பண்ண மாட்டேன். உனக்கு தமிழ்நாடு தெரியுமா? ஏன் ஏ கேட்குறதே உனக்கு தமிழ்நாடு தெரியுமான்னு கேட்குறாங்க எனக்கு. தஞ்சாவூர் அது நீங்கள் தானா? அது நீங்கள் தானா? புரியலையே. தஞ்சாவூர் கிடையாது. என்ன அது நீங்கள் தானானா புரியலையே. உனக்கு தமிழ்நாடு தெரியுமா? தமிழ்நாடு தெரியுமானா அது கேள்வியே என்ன சொல்கிறதுன்னு இல்லை. இருக்கிறவங்களே ஆண்கள் லைவ்ல வரவங்க அத்தனை பேருக்கும் ஒரு கேள்வி கேட்குறேன். என்னை பார்த்து ஒரு அண்ணா கேட்குறாரு தமிழ்நாடு தெரியுமான்னு. அதுக்கு நீங்களே சொல்லுங்கள். ஒரு அண்ணாவோட பேர் கூட தமிழ்நாடுன்னு வச்சுருந்தாங்க. ஒருவேளை அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. சுரேஷ்குமார், சரி எப்போ கல்யாணம்? கல்யாணமா சொல்கிறேன். நீங்கள் டெய்லி நீங்கள் டெல்லியிலேருந்து வர்றீங்களா? டேய் ஓடி போயிடு, கேட முடியே கேள்வி கேட்டு. என்ன மாப்பிள்ளை பார்க்கட்டுமா? நீங்கள் டெல்லியிலேருந்து வரீங்களா? தலை வலிக்குதுடாப்பா. ஏற்கனவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். நம்ம கிறுக்கி வேலையெல்லாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஓகே, அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் குட் நைட். மீண்டும் நாளை சந்திப்போம். எனக்கும் தூக்கம் வருது, ரெஸ்ட் எடுக்கணும். அதனால் நான் இப்போ போகிறேன். Okay, bye.